ஹர ஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகர ராசிக்கான பலன்களை இப்போ நம்ம பார்ப்போம். மகர ராசிக்காரர்கள் இறைவன் மட்டுமே உங்களுக்கு இந்த மாதம் ஃபுல்லாக துணை இருப்பார். குறிப்பிட்டு சொல்ல போனோம்னா முதல் ஐந்து ஆறு ஏழு தேதிகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது இரண்டாவது வாரம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ மனிதர்கள் யாருமே உங்களுக்கு துணையாக இருக்க மாட்டாங்க. இந்த மாதம் இறைவன் மட்டுமே துணை இருப்பார். அதனால் இறைவனை முழுசாக நம்புங்க தயவு செஞ்சு. சரி, விஷயத்துக்கு வருவோம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் சில ஜாதகக்காரர்களுக்கு பல ஜாதகக்காரர்களுக்கும் ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் ஒருவர் கவனமாக இருக்க, ஒருவருக்கு ஒருவர் கவனமாகத்தான் இருக்கணும். ராசி அதிபதி இரண்டாம் வீட்டிலும் வக்ர நிலையில் இருப்பதால் உடல் நலனில் அக்கறை எடுத்து சரியான கவனம் செலுத்துங்க. அத்தகைய சூழ்நிலையில் சுக்கிரன் எட்டாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் ஆரோக்கியத்தை கெடுத்துக்கொள்ள வேண்டாம். சரியா? மாணவர்களுக்கு இது தகுந்த மாதம்தான். சரியா? படிங்க, நிறைய படிங்க. ஆய்வு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் சொந்தமாக உங்களால் இயன்ற அளவுக்கு செய்யுங்க. நிறைய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். சரியா? உழைப்பில் கவனம் இருங்க. சரியான முயற்சிகளை செய்யும்போது வெற்றி தன்னால் வரும். குடும்ப உறவுகளுக்கு இந்த மாதம் நடுநிலையாக தான் இருக்கும். புரிதல் தான் உங்களுடைய அடுத்த நிலைக்கு கொண்டு போகும். சரியா? புரிதல் இல்லைன்னா எதுவுமே சரியாக இருக்காது. அதனால் புரிதலோடு வாழுங்க. கோபம்லாம் வேண்டாம். கோபத்தெல்லாம் கொஞ்சம் தூக்கி போடுங்க. கோபத்தை வச்சிங்கன்னா தீங்கு தான் விளைவாக இருக்கும். சரிங்களா? அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒருவருக்கு ஒருவர் அன்பான வார்த்தைகளில் ஒரு நட்புறவோடு ட்ராவல் பண்ணுங்க. சரியா? ஸோ அது இந்த மாதம் பார்த்திங்கன்னா நடுத்தர மாதம் தான். மாதத்தின் முதல் பாதி பலவீனமாக தான் இருக்கும். எனவே இது குறித்து கவனமாக இருங்க. மாதத்தின் முற்பகுதியில் சூரியன் ஏழாவது வீட்டில் இருப்பதால் எந்த விதமான சச்சரவுகளும் பெருசாக இருக்காது. ஈகோ மோதல்களை தவிர்க்க முயற்சி செய்யுங்க. ஈகோ மோதல் தான் உங்களுக்குள்ளே வந்து சேரும். அதனால் தவிருங்க. மாதத்தின் பிற்பகுதி ஜாதகக்காரர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரும். ஸோ ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். சரிங்களா? மாற்ற மாதத்தோட கடைசி வாரத்தில் அது மேம்படும். நிலைமைகள் சீராக மேம்படும். உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. வணிக உலகில் மக்கள் அரசாங்கத்துறையால் ஆதாயம் அடைவீங்க. அரசாங்கத்துறையுடன் ஜாதகக்காரர்கள் கூட்டுறவு வணிக வெற்றியை ஏற்படுத்தும். கருத்தில் பிடிவாதமாக இருங்க. குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் அமைதியான வாய்ப்புகள் உள்ளன. நிதி வெற்றிக்கான வாய்ப்பு உள்ளது. ஆகையால் செலவீனங்களை கொஞ்சம் கட்டுக்கோப்போட வச்சிங்க. சரிங்களா? நிதி நல்ல நிதி வருமானம் வரும். அதே சமயத்தில் செலவீனமும் வரும். அதனால் உங்கள் கவலைகள் எல்லாம் கொஞ்சம் விலக்கி வச்சிட்டு, ஓகேங்களா, யாரையும் அதிகமாக நம்பாமல் இறைவனை மட்டுமே நம்புங்க. நிறைய விஷயம் உங்களுக்கு சாதகமாக அமையும். பரிகாரம் பார்த்திங்கன்னா ஸ்ரீ சனி சாலிசா, ஸோ அந்த வாசகங்களை தினசரியாக படிங்க. சரிங்களா? நல்ல விஷயம் நடக்கும். எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் குலதெய்வம் கோயில்களுக்கு சென்று ஒரு பதினஞ்சு நிமிடம் தியானம் செய்யுங்க. நல்லது நடக்கும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நல்வழி காட்டும். நீங்கள் விரும்பிய கடவுள் உங்களை நல்வழிப்படுத்துவார். சரிங்களா? அதே சமயத்தில் ஆன்மீக விஷயங்களுக்கு உங்களால் இயன்ற ரூபாய்களை நன்கொடையாக அளிங்க. ஸோ அது உங்களுடைய கர்மாவை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றும், கரைக்கும். சரியா? எண்ணிக்கை முக்கியமல்ல, எண்ணம் தான் முக்கியம். நீங்கள் ஒரு ரூபா கொடுத்தீங்கன்னா அதுலேருந்து பத்து மடங்கு வரும். நீங்கள் நூறு ரூபா கொடுத்தீங்கன்னா அதுலேருந்து பத்து மடங்கு வரும். ஆயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா அதுலேருந்து பத்து மடங்கு வரும். ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த இறைவன் உங்களுக்கு திரும்ப அதை ரிட்டர்ன் கொடுப்பார். எண்ணம் தான் வாழ்க்கை. நீ ஒருத்தவனுக்கு வாங்கி ரோட்டில் போகிறவனை கூப்பிட்டு வச்சு ஒயின் ஷாப்பில் தண்ணி அடிக்கிறதும் ஊர்வம்பு இழுக்கிறதும் இழுத்தினா அதுதான் முடிவாக அமையும். அதே கூப்பிட்டு அன்னதானம் பண்ணுங்க, ஒருத்தனை கூப்பிட்டு வச்சு பசியாத்துங்க, ஆடை வாங்கி எதுவுமே இல்லாத ஒருத்தனுக்கு ஆடை வாங்கி கொடுங்க, உடுத்த உடை வாங்கி கொடுங்க, கோயிலை கட்ட ஏதோ ஒரு தானம் செய்யுங்க செய்யுங்க பசுமடத்துக்கு செய்யுங்க, கோயில் கட்டுமான பணிக்கு கொடுங்க, கோயில் சிற்ப வேலைக்கு கொடுங்க. ஆன்மீக விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் ஆன்மீக விஷயங்களுக்கு உங்களால் இயன்ற சிறு நன்கொடை, வெளியில் தெரியாமல் ஒரு நூறுரூவா கொடுத்துட்டு லட்ச ரூபாய்க்கு விளம்பரம் பண்ணாதீங்க. ஆத்ம திருப்திக்கு கண்ணுக்கு தெரியாமல் ஒரு ஒரு நன்கொடை அளிங்க. இறைவன் உங்களுக்கு பல ரூபத்தில் திரும்ப தருவார். சரிங்களா? உங்களுடைய நம்பிக்கை எந்த சூழ்நிலையிலும் வீண் போகாது. எதை பற்றியுமே நீங்கள் கவலைப்படாதீங்க. திரும்ப சொல்கிறேன், இறைவன் தான் இந்த உங்களுடைய மகர ராசிக்காரர்களுக்கு துணையாக இருக்கிறாரு, இருப்பார். அதனால் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. சரிங்களா? கவலைப்பட்டீங்கன்னா பெருசாக உங்களுக்கு எதுவும் வந்துட போகிறது கிடையாது. இறைவன் எனக்கு my God என் கூட ட்ராவல் பண்ணுறாரு அப்படின்னு நான் ஒரு சத்திய வாக்கோட சொல்லுங்கள். நிச்சயமாக எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும். நாராயணா.